ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் 11வது ராசியாகவும் சனி பகவான ராசி அதிபதியாகவும் பெற்றிருக்கக்கூடிய கும்பராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இந்த நவம்பர் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு ரொம்பவே முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் மாறுது. அதாவது பௌர்ணமிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்குது. இதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான விஷயத்த பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைய போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனீஸ்வர பகவானை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கும்பராசி அன்பு நேயர்களுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 ராசிக்காரர்களில் ஒவ்வொரு ராசியினருக்கும் வெவ்வேறு விதமான குணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆகவே இந்த 12 ராசிக்காரர்களின் குணநலங்களை பற்றி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அந்த வகையில் இந்த கும்பராசி அன்பர்களுடைய குணங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அளவு கடந்த பொறுமையும் நிதானமும் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். இவங்க ஓவியம், சிற்பம் போன்ற மிகுந்த பொறுமையோடு செய்யக்கூடிய வேலைகளை விருப்பம் உடையக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. ஆட்டோமொபைல் சாதனங்கள், கனரக இயந்திரங்கள் போன்றவற்றை பிரித்து போட்டு சரி செய்துவிட்டு மீண்டும் அசம்பிள் செஞ்சுருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே திறமைசாலிகள். ஆனால் மெதுவாக தான் எதாக இருந்தாலும் பண்ணுவாங்க, பொறுமையாக தான் பண்ணுவாங்க. பெரிய நிறுவனங்களில் எலக்ட்ரிக்கல் வேலைகள் சார்ந்த விஷயங்களை ஈஸியாக அவங்க கையாளுவாங்க. மேலும் கும்பராசி அப்படிங்கிறது சனியின் காரகத்துவம் பெற்ற ராசி அப்படிங்கிறதுனால உடையில் ஏற்படும் கரை, அழுக்கு பற்றியெல்லாம் கவலைப்படாமல் எந்த வேலையாக இருந்தாலும் இறங்கி செய்வாங்க. இவர்களின் மிகப்பெரிய பலமே கடினமான உழைப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படியும் உழைத்து முன்னுக்கு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்க ரொம்ப திறமைசாலிகள். ஆனாலுமே எவ்வளவு உயரத்துக்கு போனாலுமே மனதுக்குள்ளே ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது இவங்க வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதையெல்லாம் வெளியில் அவங்க அவ்வளோ சீக்கிரம் காட்டிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தங்களுடைய வாழ்க்கையில், அதாவது கும்ப ராசிக்காரங்க 31வது வயதிலிருந்து முன்னேற தொடங்குவாங்க. 40 வயதுக்கு மேலே வேகமாக முன்னேறி தங்களுடைய வாழ்க்கை இலக்கை 50 வயதுக்குள்ளே அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஓய்வு பெற்ற பிறகுமே வாழும் வாழ்க்கை இவர்களுக்கு மிகவும் அமைதியானதாக இருக்கும். இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயனார், ஐயப்பன், அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஆஞ்சநேயரை வழிபட்டாலும் இவங்க வாழ்க்கையில் மேலும் மேலும் சிறப்பான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு தெரியல அப்படின்னு இவங்களுக்கு அந்த வார்த்தைன்றது சுத்தமாக பிடிக்காது. அப்படித்தான் மகர ராசிக்காரங்களும் சலித்து கொள்வாங்க. இவங்க எதையும் தீர ஆலோசித்து அதுக்கப்புறம் தான் செய்வாங்க. எந்த முடிவாக இருந்தாலும் எடுப்பாங்க. அப்படி செய்ய தொடங்கிவிட்டால் எந்த சூழ்நிலை வந்தாலும் அந்த முடிவிலிருந்து இவங்க பின்வாங்கவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை கும்பராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த காலகட்டத்தில் கிரகங்களுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது என்னென்ன தேதியில் நடைபெற போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 10ஆம் தேதி வந்து விருச்சகத்தில் வந்து புதன் பகவான் வக்ரமாக போகிறாரு. நவம்பர் 11ஆம் தேதி வந்து குரு பகவான் ராசியில் வக்ரமாக போகிறாரு. நவம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவான் விருச்சிக ராசியில் நுழையிறாரு. நவம்பர் 23ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் துலாம் ராசியில் நுழையிறாரு. மேலும் நவம்பர் 26ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் விருச்சிக ராசிக்கு நுழையிறாரு. மேலும் நவம்பர் 28ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் மீன ராசியில் நேரடியாக மாறுறாரு. மேலும் இந்த நவம்பர் 29ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் புதன் வக்கரம் அடைகிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு அப்படிங்கிறது இப்போ தான் தொடங்கின மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே இந்த நவம்பர் மாதமானது பிறந்துருச்சு. இந்த வருடத்தில் ஏற்கனவே கிரகங்களுடைய ஏராளமான மாற்றங்களை நம்ம பார்த்துட்டோம். நவம்பர் மாதத்தில் கிரக நிலைகளின் மாற்றங்கள் காணப்படுது. இதனால் சில ராசிக்கு நன்மை கிடைக்கும், சில ராசிக்கு எச்சரிக்கை அப்படிங்கிற விஷயம் நடக்கும். இதனால் இந்த கும்பராசிக்கு என்னென்ன விதமான நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். கும்பராசி மற்றும் கும்ப லக்னத்திற்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்தில் ராகு உள்ளவரை எவரும் உங்களுக்கு நிகரில்லை என்கின்ற எண்ணம் ஏற்படும். அதனை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கே தெரியாமல் தவறு செய்வதற்கான வாய்ப்பு அதிகப்படியாக அமைஞ்சிருக்கு. அதனால் பார்த்து கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் 6வது இடத்துல குரு உச்சமடைவதால் வங்கிகளில் கடன் கேட்டவுடன் கிடைக்கும். வாகன கடன், கல்வி கடன் போன்றவை கிடைக்கும். பெரிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். இதனால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. உரிய பதவிகள் அமரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து கொண்டே இருந்திருக்கும். இதனால் கவலைப்பட்டு வந்தவர்களுக்கு ஜாதகத்தில் குரு அல்லது சனி வக்ரமாக இருப்பதால் மீண்டும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் இணையக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அதுவரை பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. பகை உணர்வுகள் வருவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ஈகோவை விட்டுவிட்டாலே பெரிய பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு எதுவும் வராது. 10வது இடத்துல சூரியனும் செவ்வாயும் இணைந்திருக்காங்க. மேலும் புதன் வக்ரமும் பெறறாரு.
அதுக்கப்புறம் சுக்கிரன் சேர்றாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயம்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, வேலை பளு அதீதமாக இருக்கும். வேலையை தூக்கி போடுற அளவுக்கு, அதாவது அதிகப்படியான வேலை அப்படிங்கிறது இருக்கும். இதனால் நீங்கள் ரொம்பவே சோர்வாக காணப்படுவீங்க. ராகு ராசியில் இருப்பதால் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலைகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கால் முட்டியில் அடிபடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். காசு பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அற்புதமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. புதிய இடம், புதிய வீடு அமையும் யோகம் உண்டாயிருக்கு. ஆறாவது இடம் நன்றாக இருப்பதால் நிறைய நல்ல நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் அஜீரண கோளாறு தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனத்தோடு இருப்பது நல்லது. பெரிய பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக எதுவும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் நரசிம்மர் வழிபாடு அப்படிங்கிறதும் துர்க்கை வழிபாடு அப்படிங்கிறதும் உங்களுக்கு ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் துர்க்கைக்கு அபிஷேகம் செய்து வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விதமான ஏற்றத்தை அந்த அம்மன் உங்களுக்கு கூடிய விரைவில் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த பதிவை வந்து கும்பராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா இந்த விஷயத்த கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு பரிகாரங்கள் மாதிரி பண்ணுங்கள். நல்ல பலனே அந்த அம்மன் உங்களுக்கு கொடுப்பாங்க. மேலும் குரு பகவான் கடகராசியில் உச்ச பலத்தில் இருக்கிறாரு. அவர் நவம்பர் 11ஆம் தேதி வக்ரகதி அடைய போகிறாரு. பொதுவாகவே சில ராசிகள் குரு பகவான் உச்சமடைந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. சில நேரங்களில் சில ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் உச்சத்தில் இருந்து வக்கரமானால் நல்ல பலன்களை கொடுப்பாரு. மேலும் இந்த நவம்பர் 28ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. இதனால் இந்த கும்பராசி அன்பு 80% நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்காங்க. இதில் சூரியன் நீச்சமடைவதால் நீச்சபங்க ராஜயோகம் வரப்போகுது. மேலும் சுக்கிரன் புதன் இணைந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தை தரப்போகிறாங்க. மேலும் சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறாரு. அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறாரு. ஏற்கனவே அங்கே செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாங்க. இதனால் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஏற்றமான பலன்கள் அப்படிங்கிறது நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. யோக பலன்களும் கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் கும்பராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றங்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.